இந்த வீடியோவில் வழங்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் எப்போதும் உங்கள் சொந்த ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வை மேற்கொள்ளுங்கள். எனது கண்ணோட்டத்தை மட்டும் நம்பாமல் விமர்சன சிந்தனையுடன் உள்ளடக்கத்தை அணுகுமாறு உங்களை ஊக்குவிக்கிறேன். உங்கள் சொந்த பாகுபாடு அவசியம். ஜோதிடம் என்பது பிரபஞ்சம் மற்றும் விண்ணுலகப் பொருட்களில் உள்ள ஒவ்வொரு பொருளின் மீதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்ற கருத்தை அடிப்படையாகக் கொண்டது. நியூட்டனின் ஈர்ப்பு விதி கூட பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் மற்ற ஒவ்வொரு பொருளையும் அதற்குரிய விசையுடன் ஈர்க்கிறது என்று கூறுகிறது. சூரிய குடும்பத்தில் ஒன்பது கோள்கள் இருப்பதை நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். மையத்தில் சூரியன், புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் மற்றும் புளூட்டோ. விஞ்ஞானம் கூட புளூட்டோவை கிரகத்திற்கான பட்டியலில் இருந்து விலக்கியுள்ளது. சில ஜோதிட முறைகள் நெப்டியூன் மற்றும் யுரேனஸை கணக்கீடுகளுக்கு பயன்படுத்துகின்றன. ஆனால் பொதுவாக யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகியவற்றின் விளைவுகள் மிகவும் தொலைவில் இருப்பதால் அவை புறக்கணிக்கப்படுகின்றன. ஜோதிடம் என்பது கிரகங்கள் பூமிக்கும் ஒன்றுக்கொன்றும் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்ற கருத்தை அடிப்படையாகக் கொண்டது. இது கோணத்தூரத்தை அடிப்படையாகக் கொண்டது மற்றும் நேரியல் தூரம் அல்ல. கோணங்கள் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. எந்தவொரு பொருளின் மீது இந்த கோணத்தூரத்தின் விளைவு மற்றும் பொருளின் மீதான அதன் விளைவு ஜோதிஷத்தில் விளக்கப்பட்டுள்ளது. கிரகங்கள் நீள்வட்டப் பாதையில் சூரியனைச் சுற்றி வருவதையும் தட்டையான மேற்பரப்பில் இல்லை என்பதையும் நாம் அனைவரும் அறிவோம். எளிதான கணிதத்திற்கு ஜோதிடம் இந்த சூரிய குடும்பம் ஒரு தட்டையான மேற்பரப்பில் இருப்பதாக கருதுகிறது. இது கோண உந்தத்தை பாதுகாக்கும் விதியை முழுமையாக பின்பற்றுகிறது. சூரிய குடும்பம் தட்டையானது என்று கருதி பல கருத்துக்களை எளிதாக விளக்க முடியும். ஜோதிடம் என்பது விண்மீன்கள் மற்றும் கிரகங்களின் நிலைகள் மற்றும் இயக்கங்களின் அடிப்படையில் மனித வாழ்க்கை மற்றும் ஆளுமை பற்றிய நுண்ணறிவுகளை வழங்கும் ஒரு துறையாகும். இது பின்வரும் அடிப்படை கூறுகளைக் கொண்டுள்ளது. பிறந்த நேரத்தில் அல்லது குறிப்பிடத்தக்க நேரங்களில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்களின் நிலைகளை பார்ப்பதன் மூலம் அவை மக்களின் வாழ்க்கை மற்றும் ஆளுமை பற்றிய வழிகாட்டுதலை வழங்குவதாக கூறப்படுகிறது. ஜோதிடர்கள் கிரகங்களின் நிலைகளைப் பொறுத்து பிறந்தவர்களின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் பற்றிய வழிகாட்டுதல்களை மட்டுமே வழங்க முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னிச்சையாக எதையும் செய்யும் சுதந்திரம் உண்டு. ஜோதிடம் அவர் வாழ்க்கையில் சந்திக்கும் சூழ்நிலையை மட்டுமே சொல்ல முடியும். ஆனால் அவர் எப்படி நடந்து கொள்கிறார், எப்படி அவர் சூழ்நிலையை கையாளுகிறார் மற்றும் சூழ்நிலையிலிருந்து அவர் என்ன செய்கிறார் என்பது எப்போதும் அவரது கைகளில் மட்டுமே உள்ளது. எனவே ஜோதிடம் என்பது ஒரு நபருக்கான வழிகாட்டி அல்லது கையேடு. இது ஒரு கணிப்பு அறிவியல் அல்ல. பூமியை அதன் மையப்புள்ளியில் இருந்து முப்பது டிகிரியில் பிரித்தால் பன்னிரண்டு பாகங்கள் கிடைக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஜோதிடத்தில் உள்ள பன்னிரண்டு வீடுகள் இவை மட்டுமே.